வணக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு இங்கிலாந்திலிருந்து பிராண்ட் நியூவாக இறக்குமதி செய்யப்பட்ட மொரிசஸ் ஒக்ஸ்போர்ட் கார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு புத்தம் புதுசாக ரீகண்டிஷன் செய்யப்பட்டது. அதாவது இங்கிலாந்து பார்ட்ஸுகள் ரீகண்டிஷன் செய்யப்பட்டு தற்சமயம் விற்பனைக்காக வந்திருக்கு. இந்த கார் பற்றி முழுமையான தகவலை நாங்கள் ஓனரோடைய கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஒரு இங்கிலாண்டோட ஒக்ஸ்போர்ட் கார் எப்படி இருக்குன்றதை பாருங்க. எல்லாம் ஒரிஜினல் பார்ட்ஸ்களோட, இங்கிலாந்து பார்ட்ஸ்களோட டயரில் இருந்து நான் கிட்டத்தட்ட வந்து ஐம்பது வருஷத்துக்கு கிட்ட வரும். காரை பார்க்க ஏதோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கார் மாதிரி இருக்கு. பாருங்க சவுண்டுகளை நீட்டான முறையில இருக்கு. மொரிசிஸ் ஆக்ஸ்போர்ட் உள்பக்கங்கள் எல்லாம் அந்த மாதிரி இருக்கு. உள்பக்கங்களை
ஆமாம், எல்லாம் புதுசாக செய்தேன்.
செய்திருக்கேன் எல்லாம். என்ன நான் நினைக்கிறேன் அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு கூட இப்படி அழகா வந்திருக்கா
ஆமாம் ஆமாம், எல்லாம் ஒரிஜினலாக செய்ய வேணுமென்றாக்காக செய்து வச்சிருக்கிறோம்.
செய்திருக்கிறீங்கள.
ஆமாம் ஆமாம். லண்டனில், ஜெர்மனியில் இருக்கிறவர் லண்டன்லேருந்து தான் மு முழு சாமானும் எடுப்பிச்சு தாரவர்.
ஆ
ஆனால் முழுவதும் அவர் தான் எடுத்து தந்தது.
ஆ ஆ எல்லாம் எல்லாம் இங்கிலாண்டோட பார்ட்ஸ் தானே.
என் ஃப்ரெண்ட் ஜெர்மனியில் இருக்கிறார். அவர் முழுவதும் ஒரிஜினல் சாமான் தான்,
லுக்காஸ் லைட்டுகளை
ஒரிஜினல், எல்லாம் ஒரிஜினல்.
எடுங்க பாப்போம். பாப்போம் ஓடி பார்க்க போறார். கார் எடுக்கிறாரு, இப்படி போகுதுன்றதை பார்ப்போம். பாருங்க சவுண்டை. அதை விட இந்த கார் வந்து விற்பனைக்காக நீங்கள் விலையில நாங்கள் கடைசியாக சொல்கிறோம் என்ன விலையன்றதை. கார் வந்து ரவுண்ட் அடிச்சு கொண்டு வரார். காரை பார்க்கவே அவ்வளோத்துக்கு அழகான முறையில் இருக்குது. அண்ணா காரை பற்றி எனக்கு முழு முழு விவரமாக சொல்லுங்கள். எனக்கு ஓரளவு தான் தெரியும். ஏன்னா நீங்கள் இந்த காரை வச்சிருக்கிறீர்கள்.
ஆமாம்,
இது பெட்ரோல் எவ்வளோ வேலை செய்யும்?
இது லோன் ரிப்பன் சொன்னால் பன்னிரெண்டு வேலை செய்யும்.
பன்னெண்டு வேலை செய்யுமா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு மாடல்.
ஓ,
இந்த கார் இப்போ என்னோட கையில் வந்து இப்போ இருபது வருஷமாச்சு.
இருபது வருஷமாக வச்சுக்கிறீங்கள?
ஆமாம், நான் இப்போ இந்த கார் புதுசாக ரீகண்டிஷன் பண்ணி வச்சிருக்கேன்.
ஓ, அது பார்க்கவே தெரியுது. எல்லாம்
இந்த பெயிண்டுகள் முழுவதும் லண்டன்லேருந்து தான் எடுப்பிச்சான்.
எல்லாம் இங்கிலாந்து டயரில் இருந்து அந்த
எல்லாம் ஒரிஜினல் டயர்லேருந்து எல்லாம் ஒரிஜினல் ஒரிஜினலோட நிற்குது.
பீர் கப்பில் இருந்து பார்க்க பெயிண்ட் ஒரு சின்ன கரல் இல்லை.
வீல் கப் முழுவதும். ஆமாம்.
நீங்கள் வடிவாக நான் காரை காட்டுறேன். அதை விட விற்கிறதுக்கு நீங்கள் ரெடியா?
ஓ, விற்க விற்கிறது நல்ல விலை வந்தால் விற்பேன்.
ஆ ஓ இல்லை, இந்த கார் வந்து விற்கிறதுக்கும் அவர் ஓம் தானே. ஏனென்றால் கார் வந்து கூடுதலாக செய்து நீட்டான முறையில் வச்சுக்கிற பெயிண்டில் இருந்து எல்லாம் புதுசாகவே இருக்குது. ஒரு கருப்பு அடையாளம் தெரியாது கரல்.
இங்கே எல்லாத்தையும் பார்க்க போறீங்களா?
ஓ மிஞ்சன் எல்லாத்தையும் பார்ப்போமா? பார்ப்போம் மிஞ்சன் எல்லாம் எப்படி இருக்குன்றதை.
இந்த ரேடியேட்டர் எல்லாம் ஒரிஜினல் ரேடியேட்டர். இந்த கம்பெனியின் கம்பெனியின் பேரை பாருங்க, இதான் ஒரிஜினல் ரேடியேட்டர்.
ரேடியேட்டர் ஓ மேன் ஒரிஜினல் ரேடியேட்டர் அந்த ஸ்டால்லாம் நிற்குது. ஃபோர் சிலிண்டர் தானே?
ஆமாம் ஆமாம்.
ஃபோர் சிலிண்டர் நாலு புலா. அதான் உங்களுக்கு பார்க்கவே தெரியும்.
வீல்க இதோட பாருங்க, ஃபோன் பென்ஸ் ஃபோன் பென்ஸ் ஃபோன் எல்லாம் எல்லாம் சாலை ஒரிஜினல் தான்.
ஹோன் எல்லாம் இங்கிலாண்டோட எல்லாம் ஒரிஜினல். உங்களுக்கு சும்மா நார்மலாக ரேடியேட்டர் வந்து இது பித்தளை என்றபடியே அண்டையில இருந்து பழைய காலத்து ரேடியேட்டர்
பழைய இந்த காரோட வந்த ரேடியேட்டர்.
காரோட வந்த ரேடியேட்டர் சொன்னால் நம்ப மாட்டீங்க. அறுபத்தி ஒன்பதுன்னா இத்தனை வருஷம், கிட்டத்தட்ட எழுபது வருஷம் வருமே
ஆமாம்,
பாருங்க. ஒரு எழுபது வருஷ கார் எப்படி நிற்கன்றத எப்படி நிற்கன்றதை பாருங்க.
இது அறுபது
இன்ஜின்ல இருந்து எல்லாம் கை வைக்க தேவை, எல்லாம் கிளீனான முறையில செய்து வச்சுக்கிறார். ஒரு பத்து பதினஞ்சு
பெட்ரோல் பெட்ரோலை குறைச்சி வச்சிருக்கேன். அதான் கொஞ்சம் சின்ன சின்ன ஆட்டம் வருது.
ஆ ஃபைபர் அந்த பெட்ரோல் கான் அதான்.
இல்லாட்டா இங்கே நான் லோன்றி போடுறோம்.
ஓ
இங்கே வவுனியா மன்னார் கொழும்பெல்லாம் போய் வரணும்.
கொழம்பெல்லாம் இந்த அதை விட போய் வேற விட மாட்டாங்களோ.
ஆமாம்,
எத்தனையோ இது இது இந்த லவ் இருப்பாங்க இங்கிலாந்து காரோட.
இந்த கார் இந்த காரை கண்டாலே போகிறவன் வாரம் எல்லாம் சிங்களாசெல்லாம் மறைச்சு காய்ப்பாங்க.
ஓ இந்த அதே மாதிரி தான் நானும் இப்போ இன்றைக்கு நல்லூர் அடியில் சந்தித்தேன்.
ஐயா கார்.
நான் இவரை சந்தித்த இடத்துல கொடுக்குறோன்னு கேட்டேன், ஓமன்னு சொன்னார். அதை விட நான் காரையம் இருக்க ஓடி பார்ப்போம் எப்படின்றதை. அதான் இந்த பொடி கிட்டெல்லாம் ஒரிஜினலாக வந்தது தானே பாருங்க.
ஆமாம், இந்த ஃபுட் போர்டெல்லாம் இல்லை ஜெர்மன்லேருந்து வந்து நின்று என் ஃப்ரெண்ட் இந்த ஃபுட் போர்ட்டு ரெண்டும் புதுசாக போட்டவர்.
ஓட்டோட கீழே ஃபுட்போட்டெல்லாம் இதெல்லாம்.
ஆமாம், ஜெர்மன்லேருந்து வந்தனால அங்கே செய்திருந்தவர்.
அதை விட இந்த டயரை பாருங்க, டயர் வீல் கப் எல்லாம் இங்கிலாண்டோட.
ஆமாம்,
அதை விட இந்த பஃபர்கள் இதெல்லாம் ஒரு குறையும் இல்லை. ஏழு சிறு ஏன் இலங்கையில் ஆரம்பத்தில் வந்த சிறு நம்பர். அதை விட இது ஒரிஜினல் லைட்.
இதெல்லாம் ஒரிஜினல் லைஃப். ஆனால் யாருடைய கார்லையும் இப்படி இல்லை.
ஓ ஒரிஜினல் இங்கிலாண்டோட லைட்.
இங்கிலாந்து இங்கிலாந்து இதெல்லாம் ஒரிஜினல் இங்கிலாந்து லைட் தான்.
ஆ இங்கிலாந்து லைட்டு.
ஆ, இதெல்லாம் ஒரிஜினல் லைட் தான்.
ஓ எல்லாம் அந்த மாதிரி இருக்கு.
Because light
ஒரு
British car
British நானே கிட்டத்தட்ட இங்கிலாந்து ஆட்சி காலத்தில் வந்த காரன் பாருங்க எப்படி இருக்குன்றத. அதோட பாருங்க வெள்ளக்கார பாட்டி எல்லாம் வந்து எடுத்துக்கொண்டிருக்கிறா.
Morris Oxford.
ஆக்களும் கூட டூரிஸ்ட்காரரும் கூட வீடியோ எடுக்கணும், போட்டோ எடுக்கணும் கண்ட உடனே.
கனவேர் கண்டு கேட்கிறத நான் கொடுக்குறேன் கொடுக்குறேன் என்ற இப்போ யோஜன் கொடுக்க வேணுமென்ற ஆட்கள் கேட்கிறபடியா இனி காரை வச்சிருக்க கூட கொடுக்க வேணுமென்ற நோக்கம் எனக்கு இருக்குது.
மற்றது வந்து இதுகளுக்கு லோன் ஒன்றும் எடுக்கல. அது நாங்கள் ரெடி காசு தான், ரெடி காசு.
இல்லை அப்படி ஒன்றும் ரெடி காசுன்னா தான் கார்.
ஏன்னா இதுக்கு லீசிங்கள் இப்போ எங்களுக்கு எந்த ஒரு இதுவும் செய்யலை. அது இது வந்து ரெடி காசு. ஏனெண்டா இது வந்து சிறிய நம்பர் ரெண்டபடியா.
இந்த இந்த லைட்டுகள் இந்த லைட் எல்லாம் புதுசாக பட்டி பட்டியோட ஒன்று வந்து என் ஃப்ரெண்ட் வந்து தானே உடைச்சி தானே போட்டு விட்டார்.
ஆ எல்லாம்
ஆனால் லண்டன்லேயும் திருப்பி ஜெர்மன்லேருந்து கொண்டு வந்தார்.
ஆ இங்கிலாண்டோட ஒரிஜினல் இங்கிலாந்து சாமான்.
ஆ, இங்கிலாந்து ஒரிஜினல் இங்கிலாந்து. ஒரு சாமானும் கலப்படம் கிடையாது.
கலப்படம் இல்லை. எல்லாம் அந்த பார்க்க உங்களுக்கு தெரியும் எல்லாம் அனுபவம் இல்லாத அந்த இந்த கார் எடுக்கிறேன்னா நான் உங்களை நம்பரையும் போடுறேன். நான்
ஆமாம் ஆமாம், போடுங்க. சைபர் ஏழு ஒன்று தொள்ளாயிரத்தி எழுபது பத்து முப்பத்தொம்பது.
பத்து முப்பது இவற்றை நம்பரை நான் டிஸ்பிளேல போடுவேன். அதை விட உங்கள்கிட்ட
எந்த ஒரு காரணமும் இல்லை.
ஆ
இந்த இதுக்கு தானே இது வந்து அந்த மேக்கர் வந்து எந்த காரணமே கிடையாது.
ஓ இந்த பிராக்கெட்டை கிடையாது, ஒரிஜினலாக பாருங்க. இதெல்லாம் இன்றைக்கும் வருகுது. இதை இந்த காரோட பார்ட்ஸை, அதாவது இங்கிலாந்துன்ற இது உற்பத்தி இல்லை, வேற வேற இதுகெல்லாம் அங்கேருந்து கொண்டுடுறாங்களே.
உற்பத்தி என்ன இந்த ஜாமான் தானே, இந்த கொம்பனிக்கார ஜாமான் தான் வருது.
ஓ ஓ வேறு அதை இவங்களாம் அடிப்பாங்களே.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
வாகனம் உற்பத்தி இல்லாட்டியும்
கொம்பனி இந்த கொம்பனி மூடிட்டாங்களா? நான் கொம்பனிக்கு அந்த இந்த சாமான் வெளியில இருக்கிறபடியால இதை எங்கடையாக்கள் வேண்டி அனுப்புறாங்க.
ஓ அனுப்புகிறாங்களோ.
வேற ஒரு கார் இன்னும் ஒரு கார் ஒன்று செய்ய போறேன்.
ஆ
அதுக்கு உரிய சாமான் எல்லாம் கலெக்ட் பண்ணி கொண்டு இருக்காங்க. வரும் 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 மாற்றளவில் வரும்.
அதை விட உங்களுக்கு இதுகள் இது இந்த இதில் கொஞ்சம் ஆர்வம் கூட இங்கிலாந்து பழைய காலத்து வாகனங்களில்.
ஆமாம், நான் கனகாரம் வச்சிருந்தேன்.
மற்ற உங்களை வீட்டை ஒரு டூ ஹண்ட்ரட் ஒன்று நிற்க ரோட் மாஸ்டர்.
ஆமாம், அது நான் கொடுக்குறதில்ல, அது வச்சிருக்கேன். அது கனகாலம் ஆகிடும்.
ஆ
அது ஒரு முப்பது வருஷத்துக்கு மேலே நிற்குது.
அதை விட உங்களோட காவடிகள் இருக்குது, அதை பற்றியும் இருக்கா நாங்கள் என்ன சொல்லுங்க.
காவடியெல்லாம். ஆமாம்,
அதை விட இது இந்த விலையா இருக்கா சொல்லுங்க. என்ன விலையாண்டா நீங்கள் கொடுப்பீங்க?
இது ஒரு கோடி ரூபாண்டா கொடுப்பேன்.
ஒரு கோடி ஏன் ஒரு கோடி என்றால் உங்களுக்கு இப்போ நார்மலாக நார்மல் கார்களே ஒரு கோடி போகுது.
ஒரு கோடி ரூபாண்டா கொடுப்பேன். ஆனால் ஆமாம்
ஜப்பான் கார்கள் ஒரு இங்கிலாண்டோட விண்டேஜ் கார் ஒரு கோடி என்றால் இவரோட கதைக்கு நீங்கள் எந்த வெளிநாடுகளில் சில பேர் உங்கள் அப்பாவுக்கு எடுத்து கொடுக்கணும், பரம்பரையாக வச்சிருந்த பியல் நடந்த யுத்தங்களில் இல்லாமல் போயிருக்கும், இந்த கார் திருப்பி எடுக்க வேணுமென்று சொன்னால் நீ இவற்றை நம்பர் நான் டிஸ்பிளேல போடுவேன். அதை விட உங்கள் இந்த காவடிகளை பற்றியும் சொல்கிறீங்களே.
ஆமாம், என்னுடைய காவடி வேர்ல்டுலேயே நம்பர் ஒன் காவடி நான் தான் வச்சிருக்கேன்.
ஆ அதோட காவடிகளையும் பார்ப்போமே.
ஆமாம், என்னோட
காவடியில் உங்கள்கிட்ட வந்து முதலிடம் இலங்கையிலேயே
வேர்ல்டுலேயே நம்பர் ஒன் காவடி. அதை விட ஜனாதிபதிகிட்ட அஞ்சாயிரம் ஜனாதிபதி விருது பெற்றிருக்கார்.
இலங்கை ஜனாதிபதியால் ஜனாதிபதி விருதும் பெற்றிருக்கிற அஞ்சு தடவை.
ஆமாம்
அதை விட உங்கள் இந்த காவடியை பற்றி முழுமையான விவரத்தை தாங்க. வாங்க ஒருக்கா போய் பார்ப்போம் காவடிகளை பற்றி. ஏன் அவட காரை எடுத்துக்கொண்டு வர ஃபோனுகளை பாருங்க எப்படி நிற்கு காரன்றதை.
ஆமாம்.
கூடுதலான காவடிகள் இருக்குது, விதம் விதமான காவடிகள் இருக்குது. இப்போ வெளிநாட்டில் உள்ளவை எல்லாம் கூட வந்து காவடி எடுக்கக்கூடியதாக இருக்கும். என்ன மாதிரி என்ன இந்த காவடிகள் வித்தியாசம் வித்தியாசமான காவடிகள் கூடு இதெல்லாம் காவடி தான் பாய்க்கு எல்லாமே.
என்னென்னா வேர்ல்டுலே வேர்ல்டுலேயே என்ன இதெல்லாம் சின்ன சின்ன காவடிகள்.
ஓ
வேர்ல்டுலேயே பெரிய காவடியெல்லாம் என்னட்ட தான் கிடக்கு. ஆனால் அதை விட திறமான காவடிகளும் என்னட்ட தான் கிடக்கு.
ஆ
வெளிநாட்டுக்காரர் விரும்பி வந்து இந்த காவடிகளை வேண்டுறவன்.
அதை விட நீங்கள் இப்போ கட்டி கட்டி கொடுக்குறத.
ஆமாம், நேற்றைக்கும் ரெண்டு காவடி வெளிநாட்டுக்கு அனுப்பினான்.
ஓ
இப்போ இன்னொரு ப பதினஞ்சு நாளில் இன்னொரு பத்து காவடி அனுப்ப வேண்டி கிடக்கு.
ஆ இப்போ உங்களுக்கு வெளிநாட்டில் உள்ள அங்கே உள்ள காவடி எடுக்கிற வெளிநாடுகளில் உள்ளவைக்கு இப்போ காவடி தேவைன்னா உங்களை தொடர்பு கொள்ளலாம்.
என்னோட தொடர்பு கொண்டால் நான் காவடிகள்
உங்களை நம்பரை நான் டிஸ்பிளேல போடுறேன். நான் கூடுதலாக இவர் வந்து வெளிநாடுகளுக்கு அனுப்புகிறார்.
ஆமாம் ஆமாம்,
எந்த நாட்டுக்கு என்றாலும் அனுப்புவீங்களே.
எந்த நாட்டுக்கு நான் காவடிகள் ஒவ்வொரு சைஸ்.
எந்த நாட்டுக்குன்னா இப்போ அதை விட காவடி என்ன மாதிரி எல்லா வித காவடியும் இருக்கு, விதம் விதமான.
பறவை காவடி இருக்குது, பால் காவடி இருக்குது, அதை விட ஆட்ட காவடி ஒன்று இருக்குது, அதை விட தேர்காவடிகளும் இருக்குது.
ஓ
ஆனால் இங்கே ரொம்ப குறைவு தேர்காவடி இங்கே எடுக்கிறார்கள். இதை விட பெருங்காவடிகள்னு சொன்னால் நான் முதலாவது நல்லூரில் தேர் சப்பரம் தேர் தீர்த்ததுக்கெல்லாம் என்னுடைய காவடியெல்லாம் அந்த பெருங்காவடிகள் இந்த காவடிகள்லாம் ஒன்றும் பாருது.
ஓ
இந்த கோயிலடியில் வச்சு ஓடுறவையெல்லாம் சும்மா நார்மலாக ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஓடுவேன். ஆனால் என்னுடைய காவடிகளெல்லாம் அந்த ரேட்டு இல்லை. இந்த காவடியெல்லாம்
ஓ மற்றது இந்த காவடி வந்து இது மேல் பக்கமே இந்த பெருசா இருந்தால் இப்போ இதுக்கு இப்போ நாங்கள் இனி இப்போ மயில் வகை எல்லாம் அந்த தோகை எல்லாம் கட்டைக்க இன்னும் உந்தளவு வரும்.
ஆமாம் கிட்டத்தட்ட தோ தோகை இந்த அளவு உயரம் வரும்.
இப்போ இது வந்து நார்மல் காவடி தோகையெல்லாம் வரையக்குள்ள இது வந்து சும்மா நோ இதுக்கண்டு விலாசத்துக்கு ஆடுறவையும் இருப்பினோம்.
ஓ நார்மல் காவடி. இது காவடியில் செண்டு.
இப்போ கொஞ்சம் பெரிய காவடி
ஓ கூடுதலாக கூடுதலாக வெளிநாட்டுக்காரர் தான் அதை விரும்பி எடுப்பினோம். லண்டன்லேருந்து வருவினோம். லண்டன்லேருந்து இந்த ஃப்ரெண்டாக்கள் நாவக்குழியில் இருக்கணும், அதாவது நவக்கிரி பிள்ளையாவில் இருக்கணும், அதே மாதிரி நல்லூருக்கு அரியாலையில் இருக்கணும்.
ஓ
அவைகளெல்லாம் பெருங்காவடிக்கு பெருங்காவடி எடுக்கிறார்கள், பரம்பரை பரம்பரையாக எடுக்கிறார்கள்.
எடுக்கிறாங்களே.
அவைகள் வந்து நான் தான் அவைக்கு அந்த காலத்திலேருந்து காவடி கொடுத்து கொண்டிருக்கிறேன்.
அதை விட என்னென்ன அந்த மாடல்ல இருக்கு இப்போ தோகை இது என்ன என்ன காவடி?
இதை இதை சொல்கிறது செண்டண்டு.
ஆ
ஆனால் இது பால் கா பால் காவடி தான்.
ஓ
ஆனால் செண்டெல்லாம் இது செண்டு இதுக்கு பிறகு ஒரு தோகை ஒன்று வரும் இந்த உயரத்தில்.
ஓ மதிஞ்ச சின்ன காவடிகள் இருக்குதானே இதெல்லாம் கட்டி வைக்கிற தோகை மயில் ரகு.
ஆமாம் ஆ ஆமாம்
அதை விட அந்த உள்ளுக்கு இருக்கு காவடிகள்.
காவடிக்குரிய தோகை இதுகளெல்லாம் மற்றவைகள் வந்து ஆடி போட்டு கொண்டு வந்து தூக்கி கொண்டு வந்து அப்படியே போட்டு விடலாம்.
ஆ இது கட்டி வச்சுக்கிறீங்களா? நான் அந்த ஓ
ஆனால் இதுகளெல்லாம் பாதுகாப்பாக முழுவதும் அப்படியே வச்சிருக்குது.
இருக்கு ஒன்று அவருக்கு அவிட்டு பார்ப்போமே.
அதுக்கு நான் விட்டு காட்டலாம். விழா கூடின தோகை.
ஆ இது உள்ளுக்கு இருக்கு, அதுக்கும் உள்ள பாதுகாப்பாக தான் வச்சுக்கிறீர்கள்.
ஆமாம் ஆமாம் இது
ஆனால் சில பேர் அந்த காவடியை ஆடி அப்படியே முறிப்பாங்களே இல்லை, அது நம்ம உங்களுக்கு காவடி காசு அதை எடுப்பீங்களோ?
முடிப்பாங்களா? இது இல்லை இல்லை அப்படி இல்லை. என்னுடைய என்னட்ட எடுக்கிற காவடிக்காரர் வந்து அப்படி டேமேஜ் பண்ணுற ஆட்களுக்கு நான் காவடி கொடுக்குறேன் இல்லை.
ஆ கொடுக்குறீங்களா? ஆனால் இதுக்கண்டு இருக்கிறாங்கள அந்த ஒரு இது என்ன பெரிய தொகையா?
இதுக்கு வந்து என்னுடைய ஆட்கள் காவடி பெரும் தொகை. இதை விட பெருசும் இருக்குது, இதை விட பெருசும் என்னட்ட இருக்குது.
ஆ இந்த மயில் வகைகள் எங்கே எடுக்கிற நீங்கள்?
இது எனக்கு கதிராமத்தில் இருந்தும் பாடுறது, அதோட பழமையாக ஒரு ஐயா ஒரு ஆள் கொண்டு வரவர்.
ஆ
இதை விட அப்புறம் நானும் போய் எடுக்கிறது காணாட்டி.
ஆ இது இந்த இதெல்லாம் இதை விட பெரிய சிவம் இருக்கு உள்ளுக்க.
இதை விட பெருசு உள்ளுக்க இருக்கு.
இந்த அப்படியே திருப்புங்க உள் பக்கத்தை பாப்போம். ஆனால் இது கனவர் இந்த கோயில்களில் இதை பொறுக்கிறதுக்கு கண்டு இருப்பேன். நாங்கள் சின்ன அந்த வேலை செய்தது.
என்னன்னா இப்போ சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் பெரியாக்களுக்கு கூட இந்த காவடி தோளில் தூக்கி வச்சா எட்டாவது மைல் முடிக்கிறது.
ஆ எட்டாதான். அதை விட கொட்டு கொட்டுவாங்களா அவ்வளோ ஆட்டத்தில் கட்டிக்காரங்க.
ஆமாம், இதுகள் கலண்டு வராது, எல்லாம் முழுக்க டை எல்லாம் தொட்டு பாருங்க, புடுங்கி எடுக்கணும், கலண்டு வராது.
ஓ ஆ கலரா அதான். ம்
மற்ற கண்ட வேலைக்கும் உங்களோட வேலைகளுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது.
நிறைய இருக்கு. மற்ற எல்லா விதமான காவடியும் இருக்கு. நீங்கள் வெளிநாடுகளுக்கும் அனுப்புவார்.
ஆமாம் ஆமாம்,
அதை விட இவர்கிட்டையும் காவடிகள் எடுக்கலாம், விதம் விதமான காவடிகள். மற்ற இதுகள் அந்த நாங்கள் இனி நீங்கள்
இதுகளெல்லாம் இதுகளெல்லாம் நான் கோயில் வாங்க இதெல்லாம் ஒரு எல்லாம் க்ளீன் பண்ணி வருஷம் வருஷம் நல்லூருக்கு பெயிண்ட் எல்லாம் அடித்து பேர்கள் எல்லாம் எழுதி திரும்ப ரீமேக் பண்ணி கொண்டு தான் இருக்கேன்.
எழுதி இந்த இதை செய்கிறேன், ஓ, இது வந்து என்ன விலை? தொங்கல் விலைன்னா என்ன விலை? பெரிய காவடி என்ன விலைக்கு இருக்கு?
ஆக பெருங்காவடி என்று சொன்னால் அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு இருக்குது.
அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு இருக்கு.
ஒரு காவடி அஞ்சு லட்சம் ரூபா, நாலு ரூபா பெரிய செண்டு காவடி.
ஓ
அதை விட இந்தியா சீலா போட்டது முருகன் பிள்ளையார் போட்ட இந்தியா சீலை எல்லாம் இந்தியாவிலேருந்து எடுப்பிச்சாங்க.
ஓ ஆ எடுப்பு.
அந்த இந்தியா சீலா தான் பெருங்காவடிகளுக்கெல்லாம் போடுறோம்.
அதை விட உங்களுக்கு இப்போ வெளிநாடுகள் இங்கே தொகையாக அனுப்பிக்க ஒரு டிஸ்கவுண்ட் இருக்குன்னு தானே?
ஆமாம், அவைக்கு என்ன விலையில காவடி வேணும், என்ன சைஸில் காவடி வேணும் சொன்னால் அதுக்கேற்ற மாதிரி தான் அவைக்கு கொடுக்குறது காவடி.
அந்த நார்மல் விலையெல்லாம் கொடுப்பீங்களா? ஓ
இப்போ ஒரு அளவு பெரிய ஆட்கள் நீங்கள் ஆடுற காவடிகள் நார்மலாக எடுக்கிற காவடின்னா ஒரு மூணு லட்சம் ரூபா வரும்.
வேற மேம்
ஆனால் அதை விட குறைஞ்ச விலையிலையும் இருக்குது. குறைஞ்ச விலைன்னு சொன்னால் ஒன்றரை லட்சத்துல இருந்து அஞ்சு லட்சம் ரூபா வரையும் காவடி என்னட்ட இருக்குது.
காவடி மற்ற ஒவ்வொரு விலையில இருக்கு. மற்றது இப்போ வாடகைன்னா என்ன எவ்வளோ வாடகையா?
வாடகைன்னா இந்த காவடிகளுக்கு பெரிய காவடிகள் ஒரு கணக்கான காவடி என்றால் இருபத்தையாயிரம் ஐம்பதனாயிரம் வரையும் இருக்குது.
ஆ இருக்கு.
அந்த அஞ்சு லட்சம் ரூபா காவடிக்கு வாடகை வந்து ஐம்பதனாயிரம்.
அது ஆ அப்படி அது காவடியை பார்க்கவே ஒரு அதிசயமாக கிடக்க.
மற்ற ஓ மற்ற மற்ற ஆட்களை மாதிரி ரெண்டாயிரம் ஆயிரம் ரூபாய் காவடி கொடுக்குறது அது நான் கொடுக்குறது இல்லை, அப்படியான ஆட்களுக்கும் கொடுக்குறது
ஆ அதான் இது இல்லை, இது காவடிகளை நாங்கள் பார்க்கவே தெரியுது. பார்க்க உங்களுக்கு தெரியும் காவடிக்கு ஒன் டைம் எப்படி வச்சுக்கிறாங்க. இப்படி காவடியை பார்த்துருக்க மாட்டீங்க. நானே ஒரு சில காவடி ஒரு சில பேர் ஆடுவாங்க. அப்படி இந்த காவடியெல்லாம் கட்டி
என்னட்ட பரம்பரை பரம்பரையாக எடுக்கிற ஆட்கள்லாம் அந்த காவடி எடுக்கணும்.
ஆ
உதாரணத்துக்கு முதலாவதாக சொல்ல போனால் அந்த வெள்ளை பிள்ளையார் கோவில், இதில் வெள்ளை பிள்ளையார் கோவில் இருக்குது.
ஓ
அவைகளெல்லாம் என்னட்ட தான் காவடி எடுப்பேன்னா நல்லூர் திருவிழாக்கு.
ஆ
அதை விட சன்னதிக்கு நல்லூருக்கு சன்னதிக்கு காரண சிவன் கோவில்ல இருந்து காரண சிவன் கோவிலேருந்து ஸ்பெஷலாக வருவினம்.
ஆ
அவைக்கெல்லாம் ஒரு ஸ்பெஷல் ரேட்டுகள்.
அந்த அதை விட கூடுதலாக நல்லூரில் பார்க்குற மாதிரி இப்போ உங்களுக்கும் அந்த காவடி ஆடின அடையாளம் தானே பின்னுக்குள்ளதான்.
ஓ, இது எனக்கு காவடி. நாங்கள் இதை விட பெரும் காவடிகள் எல்லாம் எடுத்துனாங்க.
ஓ அதை விட என்ன இப்போ உங்கள்ட தொடர்பு கொள்றேன்னா இப்போ கல்லியங்காடு தானே இடம்?
சட்டநாதர் சிவன் கோவில்
ஆ சட்டநாதர் சிவன் கோயில் இடம் இது.
அறுப அறுபத்தி எட்டுங்கள் பத்து சட்டநாதர் ரோட் நல்லூர் என்று சொன்னால் சரி.
ஆ நல்லூர் அடி தான் என்ற இடமும்.
என்னுடைய பெயர் வந்து காவடின்ற இனிஷியல் வந்து என்பிகே சிவான்னு சொன்னால் யாருக்கும் தெரியும்.
ஓ
என்னுடைய தொலைபேசி இலக்கம் வந்து சைபர் ஏழு ஒன்று தொள்ளாயிரத்தி எழுபது பத்து முப்பத்தி ஒன்பது.
ஓ ஓகே அண்ணா.
என்னுடைய நம்பரை நீங்கள் வேணுமெண்டா போட்டுக்கொள்ளலாம்.
ஓ, நான் டிஸ்பிளேலையும் போடுவேன். நன்றி அண்ணா உங்களோட தகவலுக்கு நன்றி.
Okay, thank you thank you thank you.
video பார்த்தமைக்கு.